இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா பேரூர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. இது வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சந்திரகிரி கோதண்டராம சுவாமி கோயிலேருந்து ஒன்பது கிலோமீட்டரில் பைபாஸ்லேயே இருக்குது. இது யாருக்காக உண்ட கோயில்னால் வகுலாதேவி, அதாவது பெருமாளுடைய அம்மா, அவங்களுக்காக கட்டப்பட்ட ஆலயம் இது. இப்போ வந்து இது புதுசாக கட்டியிருக்காங்க. இது ஒரு சின்ன மலை, அந்த மலை மேலே கருங்கல்லையே கட்டியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டு மாடலில் கட்டியிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே கருங்கல்லே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா ஸ்லோப்பில் தான் போகலாம். பாருங்கள், இதுக்கப்புறம் ஸ்லோப் தான். கிட்டத்தட்ட ஒரு மொத்தத்தில் ஒரு இருபது ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லோப்பு அப்படியே பாருங்கள். இவங்க வந்து பெருமாளுடைய அம்மா, அதாவது பெருமாளுடைய வளர்ப்பு தாய் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வகுலாதேவருடைய மனைவி வகுலாதேவி. இவங்க வந்து பெருமாள் வந்து தனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுந்தவம் பண்ணி அதுக்கப்புறம் பெருமாளை தன்னுடைய மகனாக பெருமாளே வந்து இவங்களை தாயாரை தத்தெடுத்துக்கிறாரு. அதாவது வளர்ப்பு தாய், அவங்களுக்காக கட்டப்பட்ட ஆலயம். கோவில் வந்து பழைய கோவில் தான். இப்போ வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கண்ட்ரோலில் அவங்க எடுத்துக்கிட்டு புதுப்பிச்சு நல்லா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மேலே வந்தோன்னே இங்கே ஒரு இருபது ஸ்டெப்ஸ் இருக்குது, அவ்வளோதான். அழகாக ஏறலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் திருப்பதிக்கு பிளான் பண்ணி வரும்போது இதுக்காக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே சுற்றி இருக்கிற ஸ்தலங்கள் எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணலாம். எதிர்த்த மாதிரி திருப்பதி மலை தெரியுதுங்களா? அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் உங்கள் அம்மாவுடைய சன்னதி, தன் மகனை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க.
இல்லை, நான் போகிறதா இருக்கேன். அதான் நீங்கள் சொல்.
இதுதான் கோவிலோட வெளித்தோற்றம்.